ஸூரா அல்வாகிஆ. பொருள் மாபெரும் நிகழ்ச்சி. மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 56, வசனங்கள் 96. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிகழக்கூடிய இறுதி நாளானது நிகழ்ந்து விடுமானால் அது நிகழ்வதை பொய்யாக்கக்கூடியது எதுவும் இல்லை. அது தீயோரை தாழ்த்தி நல்லோரை உயர்த்திவிடக்கூடியது. பூமி மிக பலமான அசைவாக அசைக்கப்பட்டால், இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்பட்டு விட்டால், அப்போது அவைகள் பரத்தப்பட்ட புழுதிகளாக ஆகிவிடும். அந்நாளில் நீங்களும் மூன்று வகையினர்களாக ஆகிவிடுவீர்கள். முதலாம் வகையினர் வலப்பக்கத்தார். வலப்பக்கத்தாரின் தன்மை என்ன? இரண்டாம் வகையினர் இடப்பக்கத்தார். இடப்பக்கத்தாரின் தன்மை என்ன? மூன்றாம் வகையினர் நம்பிக்கை கொள்வதில் முந்திக் கொண்டவர்கள். இவர்கள் சுவனத்தின் பால் முந்திக் கொண்டவர்களாவர். இவர்கள்தாம் தங்கள் இரட்சகன் பக்கம் மிக்க நெருக்கமாக்கப்பட்டவர்கள். அருட்கொடைகளுள்ள சுவனப்பதிகளில் இக்கூட்டத்தினர் இருப்பர். இவற்றில் முன்னவர்களில் ஒரு பெருங்கூட்டத்தினரும் பின்னுள்ளோரில் ஒரு சொற்ப தொகையினரும் பொன்னிலைகளால் ஆக்கப்பட்ட உன்னத கட்டில்கள் மீது இருப்பார்கள். ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக அவற்றின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். என்றும் நிலையான இளமையுடையோராக இருக்கும் சிறுவர்கள் பணிபுரிய இவர்களை சுற்றி கொண்டிருப்பார்கள். தெளிவான உயர் மது பானத்திலிருந்து நிரப்பப்பட்டுள்ள கிண்ணங்களையும் கண்டிகளையும் குவளைகளையும் தூக்கிக் கொண்டு அவர்களை சுற்றி கொண்டே இருப்பார்கள். அம்மதுவை அருந்துவதனால் தலைவலிக்குள்ளாக மாட்டார்கள், மதி மயக்கத்திற்கும் உள்ளாக மாட்டார்கள். இவர்கள் பிரியப்பட்டு தேர்ந்தெடுக்கின்றவற்றிலிருந்து கனி வர்க்கங்களோடும் அவர்கள் விரும்பக்கூடியவற்றிலிருந்து பட்சிகளின் மாமிசத்தோடும் அச்சிறுவர்கள் சுற்றி வருவர். அங்கு இவர்களுக்கு ஹூருல் ஈன் எனும் கண் அழகிகளான மனைவிகளும் இருப்பார்கள். வெண்மையில் சிப்பிக்குள் மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் அவர்கள் இருப்பார்கள். இவைகள் யாவும் இவர்கள் செய்து கொண்டிருந்த நன்மையான செயல்களுக்கு கூலியாக கிடைக்கும். அதில் அவர்கள் வீணானதையும் அவர்களை பாவத்தில் ஆக்கக்கூடியதையும் செவியுற மாட்டார்கள். ஆயினும் சலாமன் சலாமன், சாந்தி சாந்தி என்ற சொல்லை அன்றி மற்றதையும் செவியுற மாட்டார்கள். மேலும் வலப்பக்கத்தாரின் நிலை என்ன?
அல்லாஹ் எதை அவர்களுக்கு தயாராக்கி வைத்திருக்கிறான்? அவர்கள் முள்ளற்ற இலந்தை மரத்தின் அடியிலும் மேலிருந்து கீழ்வரையில் குலைகள் தொங்கும் வாழை மரத்தின் அடியிலும் நீண்ட நிழலிலும் இருப்பார்கள். அல்லாஹுவினால் ஓடவிடப்பட்ட நீரின் அருகாமையிலும் இருப்பர். ஏராளமான கனி வர்க்கங்களுக்கு மத்தியிலும் அதன் கனிகள் கால வித்தியாசமின்றி எச்சமயத்திலும் கிடைத்துக் கொண்டிருக்குமே தவிர அவை அற்று போகாதவை, அன்றியும் புசிப்பதற்கு தடுக்கப்படாதவை. ஒன்றின் மேல் ஒன்றாக உயரமாக்கப்பட்ட விரிப்புகளிலும் அமர்ந்திருப்பார்கள். நிச்சயமாக நாம் ஹூருல் ஈன்களான அவர்களை பிரத்தியேகமாக இவர்களுக்கென புதிதாகவே படைத்திருக்கின்றோம். அப்பால் கன்னியர்களாக அவர்களை ஆக்கியிருக்கிறோம். தம் கணவர்களையே நேசிக்கக்கூடியவர்களாக சம வயதுடையவர்களாக அவர்களை ஆக்கியுள்ளோம். முன்னர் கூறப்பட்டது வலப்பக்கத்தாருக்குரியதாகும். இவர்களுடன் முன்னோர்களில் ஒரு கூட்டத்தினரும் பின்னோர்களில் ஒரு கூட்டத்தினரும் வலப்பக்கத்தை சார்ந்தோரில் இருப்பார்கள். மேலும் இடப்புறத்தாருக்குரிய தன்மை என்ன? அவர்கள் கொடிய அனல் காற்றிலும் முடிவுறா காய்ச்சப்பட்ட கொதிக்கும் நீரிலும் அடர்ந்த இருண்ட புகையின் நிழலிலும் இருப்பார்கள். அங்கு குளிர்ச்சியும் இல்லை, எவ்வித சுகமும் இல்லை. நிச்சயமாக இவர்கள் இதற்கு முன்னர் பெரும் சுகபோக வாழ்வுடையவர்களாக இருந்தனர். ஆனால் அவர்கள் பெரும் பாவத்தின் மீது பிடிவாதம் கொண்டோராக நிலைத்தும் இருந்தனர். நாம் இறந்து உக்கி மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலுமா நிச்சயமாக நாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுபவர்கள் என்று கூறக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அவ்வாறே முன்னோர்களான நம்முடைய மூதாதையருமா எழுப்பப்படுவார்கள் என்று பரிகாசமாக கூறிக்கொண்டிருந்தனர். நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக உங்களில் முன்னோர்களும் பின்னோர்களும் நீங்கள் அனைவரும் குறிப்பிட்ட நாளின் ஒரு நேரத்தில் திட்டமாக உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு ஒன்று சேர்க்கப்படுபவர்கள். பின்னர் இந்நாளை பொய்யாக்கியோரான வழிகட்டவர்களே, நிச்சயமாக நீங்கள் ஜக்கூம் எனும் கள்ளி மரத்திலிருந்து உண்ணக்கூடியவர்கள். அதை கொண்டே உங்களுடைய வயிறுகளை நிரப்பக்கூடியவர்கள். அப்பால் அதற்கு மேல் கடுமையாக கொதிக்கும் நீரிலிருந்து குடிக்கக்கூடியவர்கள். நோயினால் பாதிக்கப்பட்டு கடும் தாகத்திற்குள்ளான ஒட்டகம் குடிப்பதைப் போல் குடிக்கக்கூடியவர்கள். இது கூலி கொடுக்கும் நாளில் அவர்களுக்குரிய விருந்தாகும். நாமே உங்களை முதன் முறையாக படைத்திருக்கின்றோம். ஆகவே மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்பதை நீங்கள் உண்மை என நம்ப வேண்டாமா? ஆகவே பெண்ணின் கர்ப்பத்தில் நீங்கள் செலுத்தி விடுகின்ற விந்தானதை பார்த்தீர்களா? அதனை குழந்தையாக நீங்கள் படைக்கின்றீர்களா அல்லது நாம் தான் படைப்பவர்களா? நாமே உங்களுக்கிடையில் மரணத்தை ஏற்படுத்தியுள்ளோம். நாமே தோற்கடிக்கப்படுவோரும் அல்லர். அன்றி நாம் உங்களை அழித்துவிட்டு உங்களுடைய இடத்தில் உங்களை போன்றோரை மாற்றிவிடவும் இன்னும் நீங்கள் அறியாதவற்றில் உங்களை நாம் அமைத்து விடுவதற்கும் நாம் இயலாதவர்கள் அன்று. மேலும் உங்களுடைய முதலாவதான உற்பத்தியை நிச்சயமாக நீங்கள் நன்கறிந்திருக்கின்றீர்கள். இதனை கொண்டு நீங்கள் நல்லுணர்வு பெற வேண்டாமா? நீங்கள் பூமியை கிளறி அதில் வித்துக்களை விதைப்பதை பார்த்தீர்களா? அதனை நீங்கள் முளைக்கச் செய்கின்றீர்களா அல்லது நாம் தான் முளைப்பிக்கச் செய்பவர்களா? நாம் நாடினால் திட்டமாக அதனை கூலமாக ஆக்கியிருப்போம். பின்னர் அதன் தீய நிலை கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவோராய் ஆகிவிடுவீர்கள். நிச்சயமாக நாங்கள் கடன் பட்டவர்களாகி தண்டிக்கப்பட்டு விட்டோம். இல்லை, நாங்கள் பயிரை அடைவதிலிருந்து தடுக்கப்பட்டு விட்டோம் என்றும் கூறிக்கொண்டிருப்பீர்கள். நீங்கள் குடிக்கின்றீர்களே, அந்நீரை பார்த்தீர்களா? அதை மேகத்திலிருந்து நீங்கள் இறக்குகின்றீர்களா அல்லது நாம் தாம் இறக்கி வைப்பவர்களா? நாம் நாடினால் அதனை நீங்கள் குடிக்க முடியாத உப்பு நீராக்கி இருப்போம். இதற்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பை பார்த்தீர்களா? அதனுடைய மரத்தை நீங்கள் உற்பத்தி செய்தீர்களா அல்லது நாம் தாம் உற்பத்தி செய்பவர்களா? நரகத்தின் நெருப்பை உங்களுக்கு நினைவூட்டும் பொருட்டும் பிரயாணிகளுக்கு பயனளிக்கும் பொருட்டும் அதனை நாமே ஆக்கினோம். ஆகவே நபியே, இவைகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் மகத்தான உமது இரட்சகனின் பெயரை கொண்டு நீர் துதி செய்து கொண்டிருப்பீராக. நட்சத்திரங்கள் விழுந்து மறையும் இடங்கள் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். நீங்கள் அறிந்திருந்தால் நிச்சயமாக இது மகத்தானதொரு சத்தியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக இது மிக கண்ணியமிக்க குர்ஆனாகும். இது லவ்ஹூல் மஹ்ஃபூல் எனும் பாதுகாக்கப்பட்ட புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது.
பரிசுத்தமானவர்களைத் தவிர மற்றவரும் இதனை தொடமாட்டார்கள். அகிலத்தாரின் இரட்சகனால் இது இறக்கப்பட்டது. ஆகவே இச்செய்தியை நீங்கள் அலட்சியம் செய்பவர்களாக இருக்கின்றீர்களா? அல்லாஹ் அளித்துள்ளவற்றுக்கு உங்கள் நன்றியை நிச்சயமாக நீங்கள் பொய்ப்படுத்துவதையே பிரதியாக ஆக்குகின்றீர்களா? உங்களில் மரணிக்கும் ஒருவரின் உயிர் அது தொண்டை குழியை அடைந்து விடுமானால் அந்நேரத்தில் நீங்கள் சக்கராத் மரண வேதனையில் சிக்கித் தவிப்பதை பார்க்கிறீர்கள். நாமோ உங்களை விட அவருக்கு மிகச் சமீபமாக இருக்கின்றோம். எனினும் நீங்கள் பார்ப்பதில்லை. ஆகவே நீங்கள் யாருடைய அதிகாரத்திற்கும் கட்டுப்படாதவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால் அவருடைய உயிரானதை நீங்கள் அவரின் பால் மீள வைத்திருக்கலாமே. ஆகவே அல்லாஹுவுக்கு நெருக்கமாக்கப்பட்டவர்களில் உள்ளவராக அவர் இருந்தால் அப்போது அவருக்கு சுகமும் நல்லுணவும் அருட்கொடையுடைய சுவனமும் உண்டு. அன்றியும் அவர் வலப்புறத்தாரில் உள்ளவராக இருந்தால் அவரிடம் வலப்புறத்தாரிலிருந்து உமக்கு சாந்தி உண்டாவதாக என்று கூறப்படும். அன்றியும் அவர் வழிகட்டோரான இவ்வேதத்தை பொய்யாக்குகின்றவர்களில் உள்ளவராக இருந்தால் கொதித்து அதன் உச்சத்தை அடைந்துவிட்ட நீரிலிருந்தே அவருக்கு விருந்துண்டு. இன்னும் நரகத்தில் நுழைவித்தலும் உண்டு. நிச்சயமாக இது மிக்க உறுதியான உண்மையாகும். ஆகவே நபியே, மகத்தான உமது இரட்சகனின் பெயரை கூறி துதி செய்வீராக.